Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து ஒரு Trip போகலான் இருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்ததும் வருஷம் வருஷம் வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு வெளியே வந்து ஃபேமிலியாக Trip போவோம். ரொம்ப லாங்காக போகிறது கிடையாது. காலையில் கிளம்பணும் அப்படின்னா நைட்டுக்குள்ளே, அதாவது 12 1 மணிக்குள்ளே வீட்டுக்கு வர்ற மாதிரி பிளான் பண்ணி பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துக்கு தான் போகிறது உண்டு. ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா மதுரை அதிசயம் போயிருந்தோம். இன்னொரு வருஷம் பார்த்திங்கன்னா திற்பரப்பு ஃபால்ஸ் இருக்குல்ல கன்னியாகுமரி, அங்கே போயிருந்தோம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா தூத்துக்குடியிலேயே பி டவுன் அப்படி சொல்லிட்டு ஒரு வாட்டர் பார்க் வந்து புதுசாக இப்போ தான் ஒரு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் அதாவது அத்தை மாமா, அதுக்கப்புறம் ட்ரிஷன் அப்பா, நான், அப்புறம் எங்கள் மச்சான் அக்கா, அவங்க குழந்தைங்க, நாத்தனார் குழந்தைங்க, கொழுந்தன், இப்படி எல்லாருமே சேர்ந்து தான் கிளம்புனோம். கொழுந்த நாத்தனார் பார்த்திங்க அப்படின்னா அவங்க தனியாக ஒரு கார் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வந்து ஃபேமிலியாக அப்படியே ஒரு காரில் வந்துட்டாங்க. நாங்கள் எல்லோரும் ஒரு காரில் வந்துட்டோம். இங்கே வந்து தூத்துக்குடியில் பார்த்திங்க அப்படின்னா அக்காவோட அம்மா அப்பா வந்து தூத்துக்குடியில் தான் இருக்காங்க. ஸோ அந்த பெரியம்மா பெரியப்பாவும் எங்கள் கூட தூத்துக்குடி வந்தப்புறம் ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவ்வளோ பேர் தான் போகிறோம். விளாத்திக்குளத்துலேருந்து தூத்துக்குடிக்கு வந்து 1 மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி தூத்துக்குடி வந்தாச்சு. தூத்துக்குடியில் ஹைப்பர் பக்கத்தில் கௌரி சங்கர்னு ஒரு ஹோட்டல் உண்டு. ஸோ அங்கே தான் காலையில் சாப்பாடு சாப்பிடலாம் அப்படி சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். காலையிலே வரும்போது பார்த்திங்கன்னா இட்லி தான் குழந்தைங்களுக்கு ஊட்டலாம் அப்படி சொல்லி கேட்டிருந்தோம். ஆனால் இட்லி வந்து காலையில் இல்லை அப்படி சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலையில் 8 மணிக்கே வீட்டிலேருந்து கிளம்பணும்னு பிளான் பண்ணோம். நம்ம தனியாக ஒரு ஃபேமிலியாக இருக்கும்போதே சொன்ன டைமுக்கு நம்ம கிளம்ப மாட்டோம். இவ்வளோ பெரிய கூட்டு குடும்பமாக இருக்கும், இவ்வளோ பேர் கிளம்பணுங்கும் போது ஏதாவது கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். ஸோ 9 மணிக்கிட்ட தான் வீட்டிலேருந்தே கிளம்பணும். இங்கே வர்றதுக்கு 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ 10 மணிக்குங்கும் போது இட்லிலாம் இல்லை அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வெண்பொங்கல், பூரி, அதுக்கப்புறம் வந்து இடியாப்பம், அது எல்லாமே வாங்கி நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே அக்காவோட அம்மா அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களே வந்து கூப்பிட்டுட்டு நேராக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பி டவுன் வாட்டர் பார்க் தான் போயிட்டுருக்கோம். மெயின் தூத்துக்குடியிலேருந்து அந்த வாட்டர் பார்க் போக பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் அப்படி தான் ஆகும். ஸோ இப்போ தான் புதுசாகவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இதுவரை போனதும் கிடையாது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியான ஒரு வாட்டர் பார்க் தான் அப்படின்னு எல்லாமே கேள்விப்பட்டு தான் போனது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. இவங்க தான் பார்த்தீங்கன்னா அக்காவோட அம்மா, எனக்கு வந்து பெரியம்மா வரும். இவங்க வந்து நாத்தனாரோட ஹஸ்பண்ட், அவங்க தனியாக இந்த காரில் தான் வந்திருந்தாங்க. இப்போ வந்து டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ட்ரிஷான் அப்பாவும் கொழுந்தனும் போயிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 750 ருபீஸ், 750 ரூபா. அதுக்கப்புறவு 4 வயசுலேருந்து, அதாவது 2 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு டிக்கெட்டே கிடையாது. அதுமாதிரி 2 வயசுலேருந்து 4 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு 500 ரூபாய் டிக்கெட் சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே அப்படி எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையே அவங்க வீட்டு முன்னாடி கொஞ்சம் இடம் இருந்தது இல்லையா, அதில் வந்து அவங்களுக்கு கார்டனிங்கில் நிறைய இன்ட்ரெஸ்ட்டுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதில் பனங்கிழங்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பனங்கிழங்கு தான் எல்லாருமே சாப்பிட்டுட்டே இருந்தோம். இவர் பேர் வந்து யஷ்வின். இவருக்கு இப்போ தான் ஒரு 10 months ஆகுது. February 14 தான் இவர் பிறந்தார். லவ்வர்ஸ் டே அன்னைக்கு தான் இவர் பிறந்திருக்காரு. ஸோ இப்போ ஒரு 10 months கிட்ட முடிஞ்சிருக்கு. ஸோ டிக்கெட்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் அதோட டிக்கெட்டு. ஸோ எல்லா குழந்தைங்களுக்கு அப்புறம் பெரியவங்களுக்கெல்லாம் இது மாதிரி கையில் எப்போவுமே மாட்டி விடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி மாட்டி விட்டுருந்தாங்க.
பிளேஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குட்டி தான். நம்மளுக்கு வந்து அதிசயம் மாதிரி, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, பிளாக் தண்டர் மாதிரி அப்படி பெரிய ஒரு வாட்டர் பார்க் கிடையாது, ரொம்ப குட்டி தான். ஆனால் குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க பாருங்கள், எல்லாம் எப்போ நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரிஷான்லாம் பார்த்தீங்கன்னா 2 வயசாக இருக்கும்போது அதிசயம் அவனை கூட்டு போயிருந்தோம். அப்போ வந்து தண்ணிக்குள்ளே இறங்கவே இல்லை, அவ்வளோ ஒரு அழுக, பயந்துட்டு இறங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். ஆனால் போன வாட்டி நம்ம இங்கே மும்பையில் இருக்கும்போது இங்கே ஒரு தீம் பார்க்கு போயிருந்தோம் இல்லையா, அதோட வீடியோ நான் போட்டிருப்பேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் நல்லா வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுலேருந்து இப்போ வாட்டர் பார்க் போக போகிறோன்னு 2 நாளைக்கு முன்னாடி இருந்து சொன்னதுலேருந்தே அவருக்கு வந்து ஒரே ஜாலி தான், போகணும் போகணும் தண்ணிக்குள்ளே இப்போ இறங்கணும் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ இப்போ வந்து தண்ணிக்குள்ளே எல்லோரும் இறங்கியாச்சு. எல்லா குழந்தைங்களும் பாருங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு தண்ணியில் விளையாடுறது அப்படின்னு சொல்லவா வேணும், அவங்கெல்லாம் குளிக்கும் போதே தண்ணியில் விளையாடுறதுக்கு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி தான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு குட்டி தீம் பார்க் தான். இந்த ஸ்விம்மிங் பூல் ஒன்று காமிக்க இல்லையா, இது மட்டும்தான் அதில் இருந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணே மூணு ஸ்லைடு தான். ஒன்று வந்து சின்ன குழந்தைங்க வந்து வர்ற மாதிரி உள்ள ஸ்லைடு, இன்னொன்று வந்து ஓப்பன் ஸ்லைடாக கொஞ்சம் அப்படி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நெளிவு நெளிவாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்லைடு. இன்னொன்று வந்து க்ளோஸ்டு, ஃபுல்லாக க்ளோஸ்ட் ஆகிய மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்லைடு. இந்த 3 தான் இருந்தது. அது போக பார்த்தீங்கன்னா ஷவர் மாதிரி டான்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, டான்ஸ் ஆடிட்டே ஷவர் பண்ணுறது அது ஒன்று. மொத்தமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஏரியா தான். இவ்வளோண்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேமிலியாக இதே இடத்துக்குள்ளே எல்லாருமே நிற்கலாம். இல்லை இன்னும் பெரிய வாட்டர் பார்க் போனோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொருத்தர் போயிட்டு வந்துட்டு அப்படி இருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அது இல்லாமல் எங்கள் அத்தை மாமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குளிக்கலாம் வரலன்னு சொல்லிட்டு அவங்க ஓரமாக தான் இருந்தாங்க. ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு அந்த பக்கத்தில் ஃபுல்லாக சைடில் மரமாக இருந்தது, அங்கே தான் உட்காந்துருந்தாங்க. அப்போ அவங்களும் இங்கே உட்காந்து பிள்ளைங்க விளையாடுறது எல்லாத்தையும் அவங்களும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா அப்படி ஒரே இடத்துல இருந்து நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நல்லா ரொம்ப ஜாலியாக இந்த வாட்டர் பார்க் வந்து இருந்துச்சு. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாங் தான் ஓடிட்டு இருந்துச்சு. நம்மளுக்கு வாட்டர் பார்க் அப்படின்னாலே ஃபுல்லாக எப்போவுமே சாங் தானே போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுதான் நான் வந்து என்னால் வந்து ஒரிஜினல் வீடியோ நம்ம போட்டோம்னா அது வந்து காப்பிரைட் இஷ்யூ வரும். ஸோ அதனால தான் வந்து ஒரிஜினல் வீடியோ எதுவுமே போடவே முடியல. இங்கே பாருங்கள் எப்படி நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஸ்லைடு கொஞ்சம் இருந்ததா, சரி இந்த ஸ்லைடில் எல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு எல்லாருமே சேர்ந்து வந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் நாத்தனார் தான் வந்து சறுக்கி வந்தாங்க. ஸோ அப்படியே எல்லாருமே லைன் லைனாக அப்படி ஒவ்வொருத்தராக சறுக்கி வந்த மாதிரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தோம். ஒருத்தங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களாம் என்ன படிச்சிருக்காங்க, அவங்க வந்து இப்போ என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு. எங்கள் நாத்தனார் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்காங்க, மேக்ஸு. சாயங்காலம் காலையிலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே வச்சு டியூஷன் எடுப்பாங்க. அது போக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணுறது, ஆரி ஒர்க் பண்ணுறது, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, மெஹந்தி போடுறது, பூ கட்டுறது, இப்படி எல்லா விஷயமே அவங்களுக்கு தெரியும். ஸோ தெரியாத விஷயம்னு ஒன்றுமே கிடையாது. நல்ல ஒரு டேலண்டானவங்க தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்கா வந்து MA BEd English முடிச்சிருக்காங்க. அவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒர்க் பண்ணல, வீட்டில் தான் இருக்காங்க. மச்சான் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, வீட்டிலேயே பெரிய பெரிய மிஷின்லாம் வச்சு. ஸோ அந்த பிஸ்னஸ் வந்து அவங்க பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என் ட்ரிஷான் அப்பா இருக்காங்களா, என் ஹஸ்பண்ட் வந்து டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் முடிச்சிருக்காங்க. AMEன்னு ஒரு கோர்ஸ் இருக்குல்ல, அதுவும் முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு இங்கே JSW steel பிளான்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. குழந்தை வந்து பார்த்திங்கன்னா BSc maths முடிச்சிருக்காங்க. அவங்க மச்சானோட சேர்ந்து அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அப்புறம் MBAயும் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒர்க் பண்ணல. ஸோ வீட்டில் தான் இருக்கோம். மதியம் கரெக்டாக 1 மணி இருக்கும். அப்போ லன்ச் டைம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு தண்ணிலாம் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணிலாம் வர்றது எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்து தான் ஆகணும். லன்ச் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து வெஜ் பிரியாணி வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து மல்லி சட்னி அப்புறம் தயிர் வெங்காயம் பண்ணியிருந்தாங்க. இதுனா நமக்கு வந்து ஃப்ரீ தான். இல்லை இது போக நம்மளுக்கு வேறு எதுவும் வேணும் அப்படின்னா தயிர் சாதம், சிக்கன் ஃப்ரை, சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் வேறு ஏதாவது சாப்பாடு வேணும் அப்படின்னாலும் இருக்குது. ஆனால் அதுக்கெலாம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தான் கொடுக்கணும் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு என்னென்ன வேணுமோ அங்கங்கே வாங்கி அப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பாடும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடி இந்த சைடு ஒன்று குற்றால ஃபால்ஸ் மாதிரி நமக்கு செட் பண்ணியிருக்காங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கர சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ இந்த சைடு வந்து கொஞ்சம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம். இவர் பேர் ஜோஷ்வா. இவருக்கு வந்து இப்போ 2.25 வயசு ஆயிருக்கு. நல்லா தண்ணியில் விளையாடுறாரு, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். ஸோ இப்போ எல்லாருமே அந்த பயங்கர குளிர், அந்த தண்ணி கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல, அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ வந்து நான் ஃபுல்லாக வீடியோ எடுக்கிற வேலையை நான் பார்க்குறேன், நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள் அப்படி சொல்லிட்டு அவங்கள வந்து எல்லாருமே குளிச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் கொழுந்தன் தான் பார்த்தீங்கன்னா க்ரேஸியாக ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி தான் உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி லைனாக எல்லாருமே உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ தண்ணி அதிகமாக கொட்டுறதுனால முகம் கூட யாரும் பார்க்க முடியல. என் கொழுந்தெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கண்ணை வச்சு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ என் கொழுந்தனும் பார்த்திங்கன்னா நல்ல ஜாலியான கேரக்டர். ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி நல்லா கிண்டல் பண்ணிக்கிறது, நல்லா ஜாலியாக எல்லாருமே கிண்டல் பண்ணி பேசிக்கிறது. Fitness is not just for the young அப்படி சொல்லிட்டு எங்கள் நாத்தனாருடைய ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய டிஷர்ட்டில் இருந்துச்சு. ஸோ அதை கவர் பண்ணிகிட்டே அப்படி பார்த்தீங்கன்னா யங்காக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி க்ரேஸியாக ஏதாவது பண்ணுறதுக்கும் தான் அப்படிங்கிற மாதிரியும் வீடியோ எடுத்தாச்சு. இவங்க எல்லாரும் சேர்ந்து புஷ்அப் பண்ணாங்களே, நம்மளும் சேர்ந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 3 லேடிஸும் சேர்ந்துட்டு ட்ரெயின் ஓட்டுற மாதிரி பண்ணலாம் அப்படி பண்ணோம். ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து பாதியிலே அங்கங்கே பிஞ்சு நின்றுச்சு. சரி செகண்ட் டைம் போகும்போது அது கரெக்டாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக வந்தாச்சு. ஸோ அங்கே முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இது பேர் வந்து டான்ஸிங் ஷவர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஸோ அங்கே வந்து டான்ஸ் பண்ணிக்கிட்டே இந்த மாதிரி குளிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தாங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ட்ரிஷானு அதுக்கப்புறம் இன்னும் நாத்தனாருடைய குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. விட்டுட்டு எங்கள் அத்தை மாமா கிட்ட அவங்கள விட்டாச்சு. ஸோ நாங்கள் மட்டும் தான் நல்லா உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஆளாளுக்கு ஒவ்வொரு ஸ்டெப் வந்து போட்டு அதை அப்படியே எல்லோரும் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப எல்லாருக்கும் டான்ஸ் தெரியும், ரொம்ப டான்ஸர் அப்படிலாம் கிடையாது. ஏதோ சின்னதாக வந்து சின்ன சின்ன ஸ்டெப்பு வந்து அப்படி போட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி இப்படி டான்ஸ்லாம் ஆடுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் பார்க்குக்கு எதுக்காவது வந்தால் மட்டும் தான் நம்மளுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும். இல்லை நார்மலாக வீட்டில் இருக்கும்போது நம்ம எல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசிட்டு தான் இருப்போம்.
ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிவிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற சான்ஸ்லாம் வீட்டில் இருக்கும்போது கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி வாட்டர் பார்க் வரும்போது சான்ஸ் கிடைக்கும்போது நம்ம வந்து அதை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா மச்சான், அதுக்கப்புறம் நாத்தனாருடைய ஹஸ்பண்டு, என்னுடைய ஹஸ்பண்டுன்னு எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சாங் தான் போயிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த சாங்கோட என்னால் போட முடியல. போட்டோம் அப்படின்னா காப்பிரைட் இஷ்யூ வரும். ஸோ என்னால் போட முடியல. ஸோ அப்படியே சைலண்ட்டாக டான்ஸ் ஆடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படியே ஜாலியாக அப்படியே டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து நியூ இயர்க்கு அடுத்த நாள், அதாவது ஜான்வரி 2 தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ போயிட்டு என்ஜாய்லாம் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக போட்டிருந்தேன் இப்படி டான்ஸ் பண்ணுறதெல்லாம். அதில் பார்த்திங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருக்காங்க, ரொம்ப உங்களை ஃப்ரீயாக விடுறாங்க, அதனால தான் உங்களால் டான்ஸ்லாம் பண்ண முடியுது, எங்கள் ஃபேமிலியிலலாம் இப்படி டான்ஸ்லாம் பண்ணவே முடியாது, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இங்கே ஸ்ட்ரிக்ட்டு அப்படிங்கிறதே கிடையாது, எதுனாலும் நம்மளுடைய விருப்பம் தான். நாங்கள் எல்லோரும் இப்படி சேர்ந்து டான்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை டக்குன்னு நான் பின்னாடி திரும்பி பார்க்க எங்கள் மாமா வந்து கீழே அந்த மரத்துக்கடியில் உட்கார்ந்து இருந்தாங்க சொன்ன இல்லையா, அவங்க வந்து எங்களை வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே இதை செய்யவே கூடாது, இதை செய்யணும், இந்த மாதிரி எதுவுமே ரூல்ஸே கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க விருப்பப்படி செஞ்சுக்கலாம், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். அதுதான். அதுக்கப்புறம் இந்த அவ அவ அவவா அவவான்னு ஒரு இது வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஸ்டெப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டான்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் குழந்தை தான் ஃபுல்லாக எங்களை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் இந்த மாதிரி ஸ்டெப்பு போட்டுகிட்டே முன்னாடி எல்லாம் சேர்ந்து வாங்க அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஃபன்னியாக தான் இருக்கும். யாருக்கும் ரொம்ப ஒன்றும் டான்ஸ்லாம் பண்ண தெரியாது. எல்லாருமே சும்மா சின்ன சின்ன ஸ்டெப் போட்டு ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ அப்படி இப்படின்னு எடுக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனாரும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்தே வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தது. குழந்தைங்களும் பார்த்திங்க அப்படின்னா மதியம் அவனுக்கு ட்ரிஷானுக்குலாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. ஆனாலும் மதியத்துக்கு அப்புறம் நாங்கள் விளையாடுறதை பார்த்து இன்னும் இறங்கணும் அப்படி சொல்லிட்டு அவரும் மதியத்துக்கு அப்புறமும் கொஞ்சம் வந்து ஸ்லைட்லாம் விளையாண்டுட்டு இருந்தார். ஃபைனலாக பார்த்திங்கன்னா எல்லாமே 4:30யோட அங்கே வந்து முடிஞ்சிடும். ஸோ 4:30க்கு அப்புறம் நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாமே ரெடி ஆயாச்சு. நாங்கள் 3 பேரும் பார்த்திங்கன்னா சேமாக ட்ரெஸ் எடுத்திருந்தோம். நான், நாத்தனார், அப்புறம் அக்கா 3 பேரும். ஸோ அதனால் வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கிறது. அப்புறம் குழந்தைங்க 3 பேருக்கு சேமாக ட்ரெஸ் இருந்துச்சு. ஸோ அதையும் எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் முத்துநகர் பீச்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த பீச்சுக்கு போனோம். அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்துட்டு அப்படியே டிமார்ட் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சுன்னு எல்லாருமே திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு போகிறக்கே கிட்டத்தட்ட 10:30 ஆயிடுச்சு. ஸோ நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டோம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.